எப்படியாச்சும் நமக்கு நல்லது நடந்துடாதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிறந்தாச்சு தை மாசமும் பிறந்தாச்சு இன்னும் நமக்கு விடியலையே அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராசியினருக்கும் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்குமான இந்த பன்னெண்டு ராசியினருக்கும் இப்ப சனி வேற ஒரு பக்கம் வந்து ஆகி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு டிஸ்ட வந்து கொடுக்குறாரு அதுதான் என்னங்கறத இப்ப இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க இதுல யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லா சேனலையும் நல்லது நடக்குங்கிறாங்க ஆனால் ஒன்னும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம் அல்லது இவ்வளோ நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இனிமேலாச்சும் சனி எனக்கு வந்து வழி விடுவாரா என்னைய வாழ வைப்பாரா அப்படிங்கிறவங்களும் பார்க்கலாம் அல்லது நமக்கு இப்ப நல்லா போயிட்டு இருக்கு அது அப்படியே கன்னியூமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இத பார்க்கலாம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இப்பவே கிரக பயிற்சிகள் அப்படிங்கறது நிகழ்ந்து தான் இருக்கும் கிரகங்களை நம்மளால கையில பிடிச்சி நிறுத்த முடியாது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை எப்படி வந்து சனி நகருதோ அது மாதிரி குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நகர போற ராகுக்கெதுவும் எதுவும் அப்படிதான் ஆனால் இந்த கிரக பயிற்சிகளை தாண்டி நீங்கள் லைஃப்ல ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் வணங்கும் குரு மகான்கள் இந்த பதிவின் மூலமாக உங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும் வெற்றிகரமாக வாழ வைக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்து போகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க என்ன எத்தனையோ பேருக்கு இந்த எண்கள் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து குருமகான்கள் எனக்கு கொடுத்துருக்காரு உங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக அந்த வாய்ப்பு போகுது இலவச எண்கணித பொது பலன்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க இப்போ நான் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் சொல்ல போகிறேன் அடுத்த கொஞ்சம் நேரத்தில் ஆனால் உங்கள் ஒவ்வொருவருக்குமே பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும் உங்களுடைய பெயர் இதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை நான் இலவசமாக தரப்போகிறேன் அதை பற்றி நான் பதிவை வந்து இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன் தயவுசெய்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு அதில் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத கேட்டுட்டு அதன் பிறகு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க இப்போ சனிப்பயிற்சி பகுதிக்குள்ளார போகலாம் கும்பராசிக்கு இந்த சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் உடல் ரீதியாக நிச்சயம் வந்து பாதிப்புகளை தந்து கொண்டே தான் இருப்பார் முழுமையாக இன்னும் விட்டு விலகல இல்லையா அவர் பேர்ச்சி அடைகிறார் தான் மார்ச் ஆறாம் தேதி என்ன ஒரே ஒரு ஆறுதலான விஷயம்னா ஏழரை சனி முடியலைனாலுமே கூட அவர் இனிமேல் உங்களை விட்டு நவுந்து போயிட்டே தான் இருக்காரு ஏற்கனவே மகரத்துக்கு சொன்னது மாதிரி தான் உங்களுடைய ராசி அதிபதியும் சனிதானே ஆனால் அவர் வந்து தன்னுடைய வீடாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய பலன்களில் பாரபட்சம் இல்லாமல் வச்சு செய்வார் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஏழரை சனி காலத்தில் இன்னும் முழுமையாக முடிவடையலைங்கிறதுனால அதே சமயத்தில் இருட்டு விலகக்கூடிய ஒரு தன்மையில் சனி வந்து பலன் தருவார் அதாவது இது விடியற்கால இருட்டுன்னு வேணால் வச்சுக்கோங்க அடுத்தடுத்து உங்களுக்கு வெளிச்சம் தான் வரப்போகிறது இருட்டிலேயே நீங்கள் மாட்டிக்கொள்ள போவது கிடையாது அதை உறுதியாக நம்புங்கள் நிச்சயம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு தான் உங்களை அடுத்தடுத்து கொண்டு போயிட்டு இருப்பார் ஆனால் இந்த வருஷமும் சரி அடுத்த வருஷமும் சரி உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டம் சாதாரண காய்ச்சல் தானே சாதாரண ஜலதோஷம் தானே நினச்சிங்கன்னா அதுக்கு பின்னாடி வேறு ஒரு பூதம் ஒளிஞ்சுக்கிட்டு உங்களை அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும் அதனால் எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே டாக்டர்கிட்ட காமிச்சிருங்க இதில் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா குரு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் நகரிகிறார் அவர் வந்து ஆறாம் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க உங்களுடைய பெரும் பணப்பிரச்சனைகளுக்கும் அதிகப்படியான வட்டிகள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை குரு ஏற்படுத்த போகிறார் முடிந்தால் நீங்கள் திருநள்ளாறு அவசியம் போயிட்டு வாங்க உங்களுக்கு லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை அந்த தர்பானீஸ்வரர் சிவன் வந்து உங்களுக்கு உருவாக்குவார் இந்த பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே அந்த வாய்ப்பு கிடைத்ததுனால தான் ஏன்னா இதில் என் கிடைத்ததை பற்றியெல்லாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் பேச போகிறோம் பாருங்கள் அதன்படி செயல்படுங்க நிச்சயம் வந்து ஒரு நல்ல பரிகாரமாக அதுவுமே அமையும் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது சனிப்பயிற்சிக்கான பலன்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நிச்சயம் வந்து அது நடக்க தான் போகுது அந்த பலன்கள் எல்லாமே என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவுபட கேட்டிருப்பீங்க இப்போ நான் சொல்லக்கூடியது அதை விடவும் முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா ரெண்டரை வருஷம் கழித்து இந்த பலன்கள் இருக்க போகிறதுல எல்லாமே மாற தான் போகுது இல்லையா அதுக்கப்புறமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஒரு கு குணாதிசயங்கள் இருக்கும் பிறந்த தேதியின் கூட்டி எண்ணுக்கு ஒரு சில பாசிட்டிவிட்டியும் நெகட்டிவிட்டியும் இருக்கும் அதை பேஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து அதாவது பெயரை முழுசாக மாற்றாமல் எழுத்துக்களில் மட்டும் சின்னதாக மாற்றம் பண்ணி அதிர்ஷ்டகரமாக அமைத்து கொண்டால் உங்கள் விதியே மாறும் இதற்கு என்ன சார் ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்ணுக்கு எதுக்கவே எத்தனையோ விவிஐபிஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை விவிஐபிஸ்க்குமே வந்து இயற்பெயர்னு ஒன்று இருந்துச்சு ஆனால் அந்த பெயர் இருந்தப்போ அதே திறமை இருந்துமே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல ஜெயிக்கல இப்போ பார்த்த ஒரு பெயர் சொல்கிறேன் அவர் இன்னைக்கு உலக அளவில் நடிப்பின் இலக்கணமாக இருக்காரு எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நடிப்பில் வந்து கிளாஸ் இருக்கிற அளவுக்கு மாஸ்டரா இருக்காருன்னு சொன்னால் பார்த்த சாரதியாக யார் அவர் அப்படி அப்படின்னா கமலஹாசனை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவருடைய இயற்பெயர் பார்த்த சாரதி சிவாஜிராவ்க்கு கேய்குவாட்டர்னா டக்குனு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சிவாஜிராவ்னு இருந்தப்ப ஏன் அதே வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல அது திறமை இருந்தும் ஆனால் இந்த ரஜினிகாந்துங்கிற பேர் அவர் எவ்வளோக்கு எவ்வளோ உபயோகப்படுத்துறாரு ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி ஒரு மனிதனால் சம்பாதிக்க முடிஞ்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இத்தனை வயசை தாண்டியும் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும்னு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்காரு இல்லையா இந்த வாய்ப்பெல்லாம் எது தருது பெயர் நன்றாக அமையும் பொழுது உங்கள் தலையெழுத்தை மாறும் உங்களுடைய விதிப்பயன்படி நீங்கள் வந்து கொட்டும் பணியில் கடும் மழையில் நடந்து போகணுங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய பெயர் உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு வாகனத்தை தரும் ஒரு ஜீப்பை தரும் உங்களுக்கு ஒரு ஹம்மர் ஜீப்பை கொடுத்து இப்போ நீங்கள் கொட்டுற மழையில் போங்கன்னா ஏன் போக முடியாது உங்களால் ஊட்டி மலை மேலே கூட ஏறலாம் இல்லையா தைரியமா அது மாதிரியான ஒரு வாய்ப்பை என் கணித பெயர் உங்களுக்கு உருவாக்கி தரும் அவர்கள் பெற்ற வெற்றி உங்களுக்குமே சாத்தியம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தரார் அதனால தான் இந்த ப்ரோக்ராமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன் ஏன்னா குருதான் வாக்காக இருந்து என் மூலமாக நிறைய மனிதர்களுக்கு அந்த பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறத நான் திடமாக நம்புகிறேன் ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு திருத்தம் ஆனதுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்ற விஷயங்களை சொல்லும் பொழுது குருவுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள் நான் கருவிதான் அப்படிங்கிறத எப்போதும் சொல்லுவேன் ஸோ உங்களுடைய விதிப்பயன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஏகப்பட்ட சிரமங்களில் இருக்குது சார் எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி எனக்கு நல்லது நடக்கலைன்னு நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான ஒரு விமோச்சனமாக இந்த என் பெயர் அமையும் ஸோ நீங்கள் என்ன பண்ணுன்னா உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் தான் அனுப்பணும் பிறந்த தேதி ஒரிஜினல் பிறந்த தேதி தான் அனுப்பணும் சர்டிஃபிகேட்டில் வேறு ஒன்று கொடுத்துருந்தோம் அதை அனுப்பிச்சி வைக்கவா சார்லாம் கேட்கக்கூடாது ஒரிஜினல் மட்டும் தான் அனுப்பணும் இந்த ரெண்டு டீட்டெயிலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தான் நீங்கள் அனுப்பணும் தயவுசெய்து கமெண்ட்டில் போடாதீங்க வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்க முடிந்தவரை மூன்று நாட்களுக்குள்ளார முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துறேன் யாருக்கு அந்த நூறு நபர்களுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புகிறவங்களுக்கு நான் உடனடியாக மூன்று நாட்களுக்குள்ளார அந்த முதல் நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட முடியும் அதன் பிறகு நான் டைம் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இருந்துட்டு பதில் வரலைன்னா எனக்கு நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கான பதிலை அனுப்பி வைக்கிறேன் இதில் யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ஏதாச்சும் ரன் இருக்கீங்க பிஸ்னஸ் லாபகரமாக இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னாலுமே குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் குழந்தைக்கு ஒரு வேளை பேர் வச்சுருந்திங்கன்னா அந்த பேரையுமே கூட இனிஷியலோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் அவர்களுக்கான பழங்களை பொருந்தியிருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவில் மாத்திரம் உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் நேமுக்கும் உங்கள் குழந்தைக்கான நேமுக்கும் பொருந்தியிருக்கா பொருந்தில்லையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து பதிலாக அனுப்புகிறேன் அதை சரி பாருங்க முதல்ல நான் அனுப்புறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க நிதானமாக கேளுங்கள் சரியாக இருக்கிற பட்சத்தில் என்னுடைய கட்டண சேவை பற்றி அதில் சொல்லியிருப்பேன் விருப்பம் இருந்தால் நீங்கள் என் மூலமாக என் கணித பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுடைய விதி மாறும் நேரம் வந்து விட்டது தை பிறந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடுக்கான ஒரு வாய்ப்பையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க நன்றி வணக்கம்